முரசுமோட்டை முருகானந்தா ஆரம்ப மகாவித்தியாலய பாடசாலைக்கு அமெரிக்காவைச் சேர்ந்த மதியக்கா அவர்கள் 8 பாதணிகள் மற்றும் புத்தகப்பை என்பனவற்றை வழங்கியிருக்கிறார். அவருடன் லண்டனைச் சேர்ந்த மாலாக்கா அவர்கள் வழங்கிய 7இல் 2 இங்கே வழங்கப்படுகிறது. 2 பாதணிகள், 2 சப்பாத்துக்களாக மொத்தம் 10 வழங்கப்படுகிறது. 10 பாதணிகள், 10 புத்தக பைகளாக மொத்தமாக 20 மாணவர்களுக்கு இந்த முருகானந்தா மகாவித்தியாலய ஆரம்ப பாடசாலைக்கு இந்த உதவிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த உதவினை நேரடியாக ஒழுங்குபடுத்திய நண்பன் செந்திபன் அவர்களுக்கும் இந்த வேளையில் நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதுடன் இந்த உதவிகளை வழங்கிய அமெரிக்கா சேர்ந்த மதியக்கா மற்றும் லண்டனைச் சேர்ந்த மாலாக்கா ஆகியோருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க?
இதுதான் என்னுடைய சிறிய விடயம். அதை தாண்டி வன்னிமைந்தன் தயாளன் என்பவர் எமது பழைய மாணவனும் இந்த ஊரை சேர்ந்தவர். இந்த கிராமத்திலே இந்த பாடசாலையிலே கல்வி கற்றவர். இப்போது இடம்பெயர்ந்து லண்டன் தேசத்தில் வசித்து வருகின்றார். அவர் ஒரு டிக்டாக் நிறுவனராக இருக்கிறார். எதிரி.com என்னும் ஒரு இணையதளத்தை இயக்கி வருகிறார். அவரின் கூடாக அவரின் பல தொண்டர்கள் அவரது நிறுவனரோடு இணைந்து பல அன்பர்கள் சேவை செய்து இந்த நாடு பூராகவும் பாடசாலைகளை ஊக்குவிக்கும் முகமாக மாணவர்களுக்கான துவிச்சக்கர வண்டிகள், சப்பாத்துகள் இவ்வாறான வேலை திட்டங்கள் தொடர்ந்து செய்து வருகின்றார். மேலும் இவ்வாறான உதவிகளை அவர் செய்வதற்கு எம்மோடு தொடர்பு கொண்டதற்கிணங்க எமது இந்த பாடசாலை விருப்பத்துக்குரிய எங்களது நாம் கற்ற பாடசாலை என்ற அடிப்படையில் முதற்கட்டமாக இந்த பாடசாலைக்கு வந்திருக்கிறேன். இனிமேலும் அவர்களது உதவி திட்டங்களூடாக இந்த பாடசாலைக்கு நிறைய உதவிகளை கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று கூறிக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை தந்த இந்த நல்ல அதிபர் அவர்களுக்கும் இந்நேரத்தில் வணங்கி எனது சிறிய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அதிபர் ஆசிரியர்கள் அனைவருக்கும் என் வணக்கங்கள். தயாளன் டிக்டாக் நிறுவன பணிப்பாளர் 10 மாணவர்களுக்கு புத்தக பொதியை தந்துள்ளார். சப்பாத்துகள் 10 மாணவர்களுக்கு தந்துள்ளார். இதற்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேலும் பல உதவிகள்.
இளைய தலைமுறை எழுந்து வர வேண்டும், எங்கள் நாடு மலர வேண்டும். நாடு மீளவே நாங்கள் வருகிறோம், புதிய சந்ததி புரட்சி வெடிக்கிறோம். மனத்தில் இவன் ஒரு புலிதான், நெஞ்சில் வாழும் தெய்வம் தலைவன்டா. மனத்தில் இவன் ஒரு புலிதான், நெஞ்சில் வாழும் தெய்வம் தலைவன்டா. இளைய தலைமுறை எழுந்து வர வேண்டும், எங்கள் நாடு மலர வேண்டும். நாடு மீளவே நாங்கள் வருகிறோம், புதிய சந்ததி புரட்சி வெடிக்கிறோம். மனதில் இவன் ஒரு புலிடா, நெஞ்சில் வாழும் தெய்வம் தலைவன்டா. மனதில் இவன் ஒரு புலிடா, நெஞ்சில் வாழும் தெய்வம் தலைவன்டா. வெட்ட நடந்தாச்சு, உயிர் பிரிந்தாச்சு, தமிழினமே இன்னல் முடிந்தாச்சோ. இது உரிமை போராட்டம், தமிழரின் பயணம். விழுந்து எழுந்த ஒரு இனத்தின் குமுறல், தலைவனின் குரல். புலிடா புலிடா புலிடா, தலைவனின் குரல். புலிடா புலிடா புலிடா, தலைவனின் குரல். புலிடா புலிடா. வெட்ட நடந்தாச்சு, உயிர் பிரிந்தாச்சு, தமிழினமே இன்னல் முடிந்தாச்சோ. இது உரிமை போராட்டம், தமிழரின் பயணம். விழுந்து எழுந்த ஒரு இனத்தின் குமுறல், தலைவனின் குரல். தலைவன் தலைவன் தலைவனின் குரல். தலைவன் தலைவன் தலைவனின் குரல். தலைவன் தலைவன் தலைவனின் குரல். தலைவன் தலைவன். மறைந்த வரலாறை தேடுகிறோம், மாண்ட உயிர் மீள கூட்டுகிறோம். சுட்டெரித்த தோட்டாக்கள் சுடுகலன் பார்க்கின்றோம். வெல்ல போற தமிழினமே நான் சொல்ல போற குரல் தானே. விடுதலை விடுதலை விடுதலை. மறைந்த வரலாறை தேடுகிறோம், மாண்ட உயிர் மீள கூடுகிறோம். சுட்டெரித்த தோட்டாக்கள் சுடுகலன் பார்க்கின்றோம்.
வெல்ல போற தமிழினமே நான் சொல்ல போற குரல் தானே. விடுதலை இனத்தின் விடுதலை, நம் விடுதலை இனத்தின் விடுதலை, விடுதலை இனத்தின் விடுதலை, நம் விடுதலை இனத்தின் விடுதலை. இளைய தலைமுறை எழுந்து வர வேண்டும், எங்கள் நாடு மலர வேண்டும். நாடு மீளவே நாங்கள் வருகிறோம், புதிய சந்ததி புரட்சி வெடிக்கிறோம். மனதில் இவன் ஒரு புலிடா, நெஞ்சில் வாழும் தெய்வம்.